Praise the Lord. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். நேற்று யாக்கோபு நிருபத்தில் பார்த்தோம். இன்றைக்கு பிலிப்பியர் நிருபத்தில் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். பவுல் சொல்றாருங்க, நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன்றார். அந்த எல்லாவற்றையும் ஆதாமுக்குள் இருக்கிற காரியங்கள் எல்லாம் நஷ்டம் குப்பைதான். அது ஏவாள் பண்ண வேலை. தேவனுடைய வார்த்தையை மீறி ஏதேன் தோட்டத்துல நன்மை தீமை அறியத்தக்க கனியை பிடிச்சா பாரு, அந்த காரியத்தை தான் நஷ்டமும் குப்பையுமா என்னன்றான். கரெக்டா சொல்றான் பவுலு. நம்ம என்ன பண்ணோம், நஷ்டமும் குப்பையுமாக ரொம்ப மேன்மையா பிடிச்சிட்டு ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் நித்திய ஜீவனமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவ ஜீவத்துக்கு நஷ்டமும் குப்பையுமா மாத்தி விட்டோம். அப்படியே ரிவர்ஸ் பண்ணி விட்டோம். அதனால்தான் பிலிப்பியர் மூணு எட்டுல பவுல் கரெக்டா சொல்றாரு. அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். அது எல்லாவற்றையும் என்ற என்ன? ஆதாம் வழியா பிறந்து பாவம் செய்து தேவ மகிமையற்று போன காரியங்கள். யூதனுக்கு யூதன், கிரேக்கனுக்கு என்னது பென்யமீன் கோத்தத்தான், நியாயப்பிரமாணத்திற்கு நியாயப்பிரமாணிகன், இப்படியெல்லாம் அவனுக்கு மேன்மை இருந்துச்சான். உலக மேன்மை எல்லாம் நஷ்டம் குப்பை தான். ஆதாமுக்குள்ள பிறந்து என் படிப்பு என்ன, என் குலம் என்ன, என் கோத்திரம் என்ன, எல்லாம் நன்மை தீமை சாகடிக்கிற காரியங்கள் அதெல்லாம். அதை நஷ்டமும் குப்பையுமா என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்கு முக்கியத்துவம் கொடு. அதுதான் உனக்கு லாபம், அதுதான் உனக்கு நித்திய ஜீவனு. அவ ஜீவ விருட்சத்துக்கு நீ பிசாசு அதை நஷ்டமும் குப்பையுமாக்கிட்டான். இயேசுனார் காரியத்தெல்லாம் பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவனம், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், பரலோக ராஜ்யம், இதை போய் நஷ்டமும் குப்பையும் ஆக்கிட்டான் பாருங்க. ஏவாளுக்கு நன்மை தீமை அறியத்தக்க காரியம் தான் அப்படியே மேன்மையா தெரிஞ்சிச்சான். அது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கும் நலவுமா இருந்துச்சான் பாருங்க அந்த கனி, நன்மை தீமை கனி. ஜீவத்துக்கு கனி அது இப்போ நஷ்டமும் குப்பையுமா எண்ணி அந்த நன்மை தீமை கனியை சாப்பிட்டு அதை மேன்மையாக்கிட்டான். சுய நீதி அநீதியை செத்தாலே புருஷனுக்கு கொடுத்து அவனையும் சாகடிச்சு உலகம் ஃபுல்லா சுய நீதி அநீதி.
அதை பிச்சுக்கினாங்க ஜனங்க. கண்களின் நிச்சயம் மாம்ச ஜீவனத்தின் பெருமை. இப்போ பவுல் சொல்றான் பிலிப்பியர் மூணு எட்டுல, அது மாத்திரம் இல்ல, நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் குப்பையும் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். ஆமா, எண்ணுங்க. எதை நஷ்டமோ குப்பையுமா எண்ணுமோ அதை எண்ணுங்க. எதை மேன்மையா எண்ணுமோ அதை மேன்மையா எண்ணுங்க. இயேசுதான் மேன்மையானவர். அந்த இயேசுவின் அன்பு ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம், தேவ நீதிட்டு உயிர்த்ததில் அந்த பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்துங்க. ஆதாம்லேருந்து தேவ நீதிட்டு உயிர்த்தல் கொடுங்க, பிதா குமார் பரிசுத்தாவி கொடுங்க. இல்லைன்னா நன்மை தீமை காரியத்தை அதை போய் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து அதை போய் மேன்மையா நீ நஷ்டமும் குப்பையுமாக்கிறதெல்லாம் மேன்மையா நீ சாகவே சாவாய். கர்த்தராகிய இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக லாபமா இருக்கிற எவ்வளவு அவைகளை நஷ்டம் என்று எண்ணுகிறேன்றான். ஆமா, சுய நீதி அநீதி அது மூலமா வர காரியங்கள் எல்லாம் நஷ்டமும் குப்பை. குப்பையை குப்பையா என்ன, நஷ்டத்தை நஷ்டமா என்ன, அது நஷ்டப்படுத்திச்சு நம்மள. ஆதாமின் சிந்தை நமக்கு மரணத்தை குத்திச்சு, அதை நஷ்டமா என்ன. கிறிஸ்துவ சிந்தையை ஜீவனும் சமாதானம், அது நமக்கு லாபத்தை குத்திச்சு, அதை லாபமா என்ன. அந்த கிறிஸ்துவ தேவனுக்கு செலுத்து. இயேசு சாவன்ற வாக்கு தத்தங்களை ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து, உனக்கு லாபம் தான். கிறிஸ்துவ வாழ்க்கை உனக்கு லாபத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்காது. நித்திய ஜீவனை கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். பாவம் மரணம் ஆதாம் குழுது உனக்கு நஷ்டம் தான். அது பா என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். எவ்வளவு கோடி கோடியா பணம் இருந்தாலும் சரி, படிச்சிருந்தாலும் சரி, படிக்கலாம் சரி, ஆதாமுக்குள்ள வாழ்ந்தா அது நஷ்டத்தையும் குப்பையும் தான் கொடுக்கும். சுய நீதி அநீதி தான் கொடுக்கும். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவாயிருக்கிறேன், பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாயிருக்கிறான். எல்லாமே நஷ்டம், குப்பை தான். பிசாசே ஒரு குப்பை, அவனே ஒரு நஷ்டம். ஆதாமுக்குள் பிறந்தா நீ நஷ்டமும் குப்பையுமா இருக்கிறியா? அதை நஷ்டமும் குப்பையுமா நீ கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பெற. அந்த கிறிஸ்து ஜீவ வச்சது தேவ நீதி தூதல் பரலோக ராஜ்யம், அது ஏகப்பட்ட லாபங்க, பரலோகங்க. இது ஜீவ உலகம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம் தேவனுக்கு தனக்கு சுத்திட்டே ராத்திரி பகலாம். அது லாபத்தில் தான் போய் முடியும், அது நஷ்டத்துல முடியாது. அது நித்திய ஜீவன்ல, ஆசீர்வாதத்துல, ஐஸ்வர்யத்துல தேவத்தோர் பசுத்தாவியர்கள்லாம் உனக்கு பலன் கொடுப்பாங்க. அதனால பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை போய் வாசிங்க வீட்டுல. அது மாத்திரம் இல்ல, நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன்றார்.
எல்லாவற்றையும் அந்த ஆதாமுக்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அது கண்களின் நிச்சயம், அது மாம்சத்தின் நிச்சயம், ஜீவனத்தின் பெருமை, அது சுய நீதியோ சுய பெருமையோ, அது ஜாதி பெருமை, குல பெருமை, படிப்பு பெருமை, எந்த பெருமையானா கிட்டும் எல்லாம் உனக்கு நஷ்டத்தை கொடுக்கும், குப்பையுமா தான் போய் விட்டுரும். அது மாம்ச சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். அந்த கிறிஸ்து அழகான ஒரு அருமையான தேவி நீதிக்கு உயிர்த்தல் இயேசு கிறிஸ்துக்குள் லாபம் ஜீவ உலகம் அது லாபத்தில் தான் முடியும். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாம் சகல காற்று ஆசீர்வாதம், நாலு லாபம், பூமி தாகக்கூடாது, ஆடுகளும் மாடுகளும் ஒட்டகம் பொண்ணும் வெள்ளியும் மானத்தை பாராம ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை தேவனுக்கு செலுத்தினான். அந்த பைதட்டு ஆட்டுக்குட்டி ஆண்டவராக இயேசுவை அப்போ பழைய ஏற்பாட்டுல எங்க போனாலும் ஒரு பலிபீடத்தை கட்டுறது, ஒரு பைதட்டு ஆட்டுக்குட்டியை, பைதட்டு கட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உனக்கு செலுத்துறான். ஆபிரகாம் சகல காலத்துல ஆசீர்வாதமாயிருந்தான். ஆபிரகாம் சீமானாயிருந்தான். அப்புறம் ஈசாக்கு வர வர விருத்தியில் மகாபெரிய ஐஸ்வர்யவானானான். பழைய ஏற்பாட்டுல யாக்கோபு தோளும் தடியுமா தான் போறான். ரெண்டு பரிவாரங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டான். என்ன லாபம் பாருங்க. ஈசாக்கு பஞ்ச தேசத்துல நூறு மடங்கு விளைச்சல் உண்டாச்சான். அந்த நூறு மடங்கு விளக்கத்தை கொடுக்குறாரு பாரு ஊழியக்காரு, அப்படியே கிரகிச்சு போயிடுச்சு. அவ்வளவு விளக்கத்தை கொடு, அவ்வளவு பெரிய விளைச்சல் பஞ்ச தேசத்துல. லாபமா நஷ்டம்? லாபம் தான். அப்போ ஆதாமுக்குள் வாழ்கிறது நஷ்டமும் குப்பையும் மாறுது. சுய நீதி அநீதி, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, படிப்பு இருக்குது, இருக்கட்டும். ஆனா அதுக்குள்ள வாழாதே, கிறிஸ்துக்குள்ள வாழு. அந்த கிறிஸ்து தேவ நீதிக்கு உயிர்த்தது இயேசு கிறிஸ்துக்குள்ள லாபம் வாக்கு தத்துவம். உங்களை சபிக்கிற ஆசீர்வதிங்க, பகைஞர்களுக்கு நன்மை செய்யுங்க, சத்துருக்களை சிநேகிங்க, துன்பப்படுத்துகிற நிந்திகள் ஜெபம் பண்ணுங்க. ஆதாமுக்குள்ள வாழ்ந்து சபிக்கிறது, சத்ருவா இருக்கிறது, நிந்திக்கிறது, துன்பப்படுத்துற வாழ்க்கை அது. எல்லாரையும் துன்பப்படுத்துற ஆதாமுக்குள்ள தான் நீ ஏதோ ஒரு விதத்துல நிந்திப்ப, துந்தி துன்பப்படுத்த உன் குடும்பத்தாரையும் உன்னையே துன்பப்படுத்திக்குவேன். அதான் நஷ்டம் குப்பை. நீ ஆதாமுக்குள்ள இருந்தா நீ சத்ருவா இருப்ப, உனக்கே சத்ரு, உன் குடும்பத்துக்கு சத்ரு, உலகத்துக்கே சத்ரு. ஏன்னா உள்ள ஆதாமுக்குள்ள பிசாசு பாவம் செய்து தேவ மகிமையற்று போயிருக்கிறான். அது நஷ்டம் தானே, அது குப்பையான வாழ்க்கை தானே. அது ஆதாமுக்குள்ள இருக்கு. அது கிறிஸ்துக்குள்ள வா. கிறிஸ்துக்குள்ள இருந்தா நீ சத்துருக்களை சிநேகம். என்ன இயேசு சிநேகம்? அது ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தையே கொடுத்துரும். இயேசு சாவணும் பரலோகமே இயேசு ஜீவன் இல்லை. சபிக்கிறவங்கள ஆதாமுக்குள்ள தான் சபிக்கிறவனா இருப்பாய். சபிச்சாக்கா நீ சபிக்கப்பட்டு போடுவ, அது நஷ்டத்துல போய் முடியும், அது குப்பையா போய் முடிஞ்சிடும். இயேசு சபிக்கிற ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள இருந்தீங்கன்னாக்கா இயேசுவின் ஆசீர்வாதம், ஜீவ உலகம், ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், தேவ நீதி உயிர்த்தல பிதாகுமார் பரிசுத்தாவி கொடுப்பேன். ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுப்பேன். அதுதான் லாபகரமான வாழ்க்கை.
கிறிஸ்துவுக்குள்ள இரு, அது லாபகரமான வாழ்க்கை. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்து, இடைவிடாம வெளிப்படுத்து, எக்காலத்தை வெளிப்படுத்து, சோர்ந்து போகாம வெளிப்படுத்து. அப்போ பிலிப்பியர் மூணு எட்டு படி பவுல் சொன்னபடி, அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன். எல்லாவற்றையும் ஏ டு ஜெட் பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் பாவத்தின் சம்பளம் மரணம் தான் ஆதாம். கண்களை நிச்சயம் அமாவாசை, சுயநீதி, அநீதி, அக்கிரமம், அநியாயம் எல்லாத்தையும் நஷ்டம் குப்பையுமா. எதை நஷ்டமும் குப்பையுமானோ அதை நஷ்டம் குப்பையுமா என்ன, எதை லாபகரமோ அதை லாபமா என்ன. கிறிஸ்து இயேசு தான் ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ சரீரம். இயேசு சரீரத்துக்கு விலை போட முடியுமா? இயேசு ரத்தத்துக்கு விலை போட முடியுமா? அதை கோடா கூடிய தேவனுக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்து. அது லாபத்தில் தான் போய் முடியும், எந்த விதத்திலும் நஷ்டத்துக்கு போய் முடியாது. கிறிஸ்துக்குள்ள இருந்தா அந்த கிறிஸ்து சரீரத்துக்கு கிறிஸ்து ரத்தம் இயேசு சுவாமியோட வாக்கு விலையே போட முடியாது. வானத்துக்குள் சகல அதிகாரம் இருக்குது. அதை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து, இடைவிடாம செலுத்தி பாரு. நீ ஆதாம் குல பிறந்து நன்மை தீமை காரியத்தையே தேவனுக்கு செலுத்த உலக வாய்நாள்லாம் நஷ்டம், வாய்நாளாம் குப்பையா போச்சு வாழ்க்கை, குப்பையும் தூசியுமா போச்சு. என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவானே. ஒரே நஷ்டம், பிசாசு திருறது கொண்டது ஐக்கியமா இருந்துச்சு வாழ்க்கை. அதனால் கிறிஸ்துக்குள்ளவா வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறல எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவ அப்பம். அந்த அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானம் பண்ணுங்க. அந்த ஜீவ அப்பத்துக்குள்ள வாங்க, அந்த ஜீவ சரீரத்துக்குள்ள வாங்க, அந்த ஜீவ வார்த்தைக்குள்ள வாங்க. இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தம் சொல்லுங்க. பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு பிழைங்க, ஞானஸ்நானம் பெறுங்க, பரிசுத்தாவினால் அபிஷேகம் பண்ணப்படுங்க. பரிசுத்தாவினால் அபிஷேகம் பண்ணப்பட்டு கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா பரிசுத்தாவிக்குள்ள அபிஷேகம் பண்ண வரலாம். பரிசுத்தாவி எங்கேயும் அங்கே விடுதலை, தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல், பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன். பிதா குமார் பரிசுத்தாவி, ஆவிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம், பொருளாதார ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்ற வாக்குத்தத்தம். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்துங்க, இடைவிடாம செலுத்துங்க, எக்காலத்தை செலுத்துங்க, சோர்ந்து போகாம செலுத்துங்க. அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன். இயேசு மத்தேயு மார்க் லூக்கா போது எங்கும் சுற்றி திரிந்தார். எல்லாம் ஆதாம் கூட பிறந்து நஷ்டம் குப்பையும் தான் உறுதியா பிச்சுக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் வியாதி, எங்க பார்த்தாலும் சாபம், எங்க பார்த்தாலும் மரணம், எங்க பார்த்தாலும் தரித்திரம். நஷ்டம் குப்பையத்தை தான் அதிகமா பிச்சுக்கிறாங்க, உறுதியா பிச்சுக்கிறாங்க. இயேசு ஓடி ஓடி பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் விடுதலை ஆக்கும்படி அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். நன்மை செய்கிறவராய் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார். அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம், அந்த லேகோன் பிசாசு ரெண்டாயிரம் பிசாசு பிச்சுக்குதானே, இந்த நஷ்ட குப்பையும் தான் பிச்சுக்கிறான், நிர்வாணமாயிட்டான். கதரையுடைய நாட்டுல கல்லறை தோட்டத்துல இருக்கிறான். ஆதாம் கூட பிறந்தவன். ஒரே நஷ்ட குப்பை, ரெண்டாயிரம் வருஷத்தை பிச்சுக்குது அவனை.
பிசாசா பிடிச்சிட்டு நஷ்டமும் குப்பையுமாக்குறான். ஏசு அவனை பார்த்தாரு. அவனை பார்த்ததுமே நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுத்து ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். அவனை பார்த்ததுமே பாருங்க, ஆயிரத்தி எட்டு குசல விசாலிகள அது அவங்களும் பிறந்துக்கிறான். நன்மை தீமை அறியத்தக்கவனாகிறான். ஒரே நஷ்டம் குப்பையுமா போய் மூழ்கிட்டான். ரெண்டாயிரம் பிசாசு பிடிச்சிக்குது லேகோன்னு. அவனுக்குள்ள ஜீவனுக்குள்ள கொண்டு வர்றாரு பாருங்க. ஏசு ஜீவ சொல்ற ஜீவரத்தம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுத்தாரு பாருங்க. அத்தனை அசுத்தாகி ஓடிச்சு, நஷ்டம் குப்பையும் ஓடி போச்சு, பசுத்தாவி இறங்கிச்சு. உன்னை சொஸ்த புத்தி பசு பிணங்கள் மத்தியில் நிர்வாணமா இருந்த வஸ்திரம் தரிச்சு தெக்கப்போலில் போய் அவனை ஊழியக்காரனவே மாத்திட்டாரு. அவன் கர்த்தர் தனக்கு இறங்கி செய்தெல்லாம் போய் தெக்கப்போலி எங்க பத்து நாட்டுல போய் பிரசங்கம் பண்ணானா. அவன் பிரசங்கம் கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாம். இந்த மாதிரி தான் என் பிரசங்கம். நானும் ஒரு காலத்துல லேகோன் மாதிரி தான் இருந்தேன். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று திருவிருந்து எடுத்து இன்னைக்கு ஊழியக்காரனா இருக்கிறேன். எங்க தலைவர் போதர் எபினேசர் ஜார்ஜ் அவர்கள் தகப்பனார் S A George, pastor S A George அவர்கள் தலைமையில் இருந்த பாஸ்டர் பெஞ்சமின் அவர்கள் மூலமா சத்தியத்தை அறிந்து சோழவரம் சபையில இன்னைக்கு ஊழியக்காரனா இருக்கிறேன். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ஊழியக்காரங்க நீங்க ஒரு மனுஷனை பிசாசின் பால் அகப்பட்டு யாரும் வெளியில ஆக்கிடலாம். எல்லாம் நஷ்டமும் குப்பையுமா இருக்கிறாங்க. பாவத்தின் சம்பளம் மரணத்துல. சீன் நல்லா இருக்குது, இயற்கை சீனு எடுத்துருவோம். சீன் காலை நேரத்துல இந்த இயற்கை சீன் அது சூப்பரா இருக்கு. ஏசப்பா சோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிற ராஜா. ஆண்டவரே, தெக்கப்போலி என்கிற நாட்டிலே ஆண்டவரே சோத்திரம் எங்கும் சுற்றி இந்த கர்த்தர் தனக்கு இறங்கி செய்தெல்லாம் பிரசங்கம் பண்ணான்னு சொல்லப்பட்டிருக்குது. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுப்பார் லாபகரமான வாழ்க்கை. இயேசு சரி இயேசு ரத்தத்தை வெளியே போக முடியாது. வானத்தில் உள்ள சகல அதிகாரம், பரலோக ராஜ்யம், இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது நீங்கள் லாபகரமாய் மாறுகிறீர்கள். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள், இடைவிடாமல் வெளிப்படுத்துங்கள், எக்காலத்தை வெளிப்படுத்துங்கள், சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்கள். அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன்.
ஆதாமுக்குள்ளே பிறந்ததை நஷ்டமும் குப்பையுமா என்னங்க. அதை பிடிச்சிக்காதீங்க உறுதியாக. சுயநீதி அநீதி கண்கள் நிச்சயம் மாஞ்சி பாவத்தை மன்னித்து உறுதியாக பிடிச்சிக்கிறான் பாரு. அது நஷ்டத்தில் போய் குப்பையில் போய் பாதாளத்தில் போய் விட்டுரும். கிறிஸ்துக்குள் வாங்க, ஜீவப்பம் அது ஜீவ விஷயத்துக்கு அது தேவ நீதி இதில் இயேசுக்கு சுவாமட்ட வாக்கு தத்துவம். பிதா குமார் பசுத்தாக்கி செலுத்துங்க. ஆதாம்லேருந்து முழு உலகம் செலுத்துங்க. இடைவிடாமல் செலுத்துங்க. எக்காலத்தில் செலுத்துங்க. சோர்ந்து போகாமல் செலுத்துங்க. வாய்நாளெல்லாம் செலுத்துங்க. இடைவிடாமல் செலுத்துங்க. கிறிஸ்துக்குள்ளே வாங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க. எக்காலத்தை வெளிப்படுத்துங்க. சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து சரீர இயேசு ரத்தத்துக்கு வேலை வானத்தோடு சகல பரலோக ராஜ்யங்குது. ஏசு எங்கும் சுற்றி திரிந்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு. இயேசு சாப்பிட்ட வாக்கு தத்துவமே இருக்குது. அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு பாவ நிவர்த்தி ஆகி நஷ்டம் குப்பையெல்லாம் அப்புறப்படுத்தி பசுத்தாகி பசுத்தாகி விடுதலை குட்டுக்கண்ணு தாக்கி செவிட்டுக்காக தாக்கி குஷ்டம் சுத்தமாகுது. அஞ்சு அப்புறம் ஐயாயிரம் பேருக்கு பழுகுது. அற்புதம் நடக்குது பாருங்க. இயேசு ஜீவன் பரிவு வானத்துக்குள்ள பரலோக ராஜ்யமே உண்டாகுது. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து சரீர ரத்தத்துக்கு விலை போட முடியுமா? ஆதாம் சரீரம் அற்ப விலையானது, நஷ்டம் குப்பையுமானது, வியாதி சாப பாவம் மனதர் பாதாளத்துக்குரியது. அதை நஷ்டமாக என்னங்க, குப்பையாக என்னங்க. இயேசுவை மகிமையாக எனக்கு இயேசு ஜீவன் பரிவு இயேசு சாப்பிட்ட வாக்கு தத்துவத்தை பிதாகுமார் பசுத்தாகி செலுத்துங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்துங்க. இடைவிடாமல் செலுத்துங்க. எக்காலத்தில் செலுத்துங்க. சோர்ந்து போகாமல் செலுத்துங்க. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க. எக்காலத்தை வெளிப்படுத்துங்க. சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க. வானத்துக்குள்ள சகல அதிகாரத்தை பிதாகுமார் பசுத்தாகி செலுத்துங்க. ஆதாம்லேருந்து முழு உலகத்தை வெளிப்படுத்துங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்துங்க. அல்லேலூயா. அதுதான் லாபகரமான வாழ்க்கை. கிறிஸ்து இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன், தேவ நீதித்து உயிர்த்தெழுதல், பாவம் மன்னிப்புட்டு நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம். ஆதாம் பாதாள ராஜ்யம், அது நஷ்டம் குப்பை. அதை போய் உறுதியாக பிடிச்சிங்கன்னு அதை போய் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து வாய்நாள் நஷ்டப்பட்டுக்கின்னு கேவலமான வாழ்க்கை. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். கிறிஸ்து சரீரத்துக்கு வேலை போட வானத்துக்கு சகல அதிகாரம், பரலோக ராஜ்யம், இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்கு தத்தம். பிதாகுமார் பசுத்தாகி செலுத்துங்க. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு செலுத்துங்க. எந்த நாட்டு ஜனங்களும் எந்த தேச ஜனங்களும் செலுத்துங்க. ஆதாமின் சிந்தை மரணம். எங்கே போனாலும் ஆதாம்குள்ளே பிறந்தவன் தாங்கிறான். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, முழு உலகத்து எங்கே போனாலும் என் செய்தி கேட்டால் நீங்கள் ஊழியம் செய்யலாம். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க.
ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி, எல்லோரும்னா எல்லோரும் தான் பாவம் செய்து தேவ மகிமை. அடுத்த வருஷம் இலவசமாக இருக்கிற கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு நீதிமான் ஆயிடலாம். அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ள கொண்டு வா. அந்த கிறிஸ்து இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறார். இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கிறனாலே சாகவே சாவாய். அதான் ஆதாமுக்குள்ள பிறகுது. நல்லவன் நல்லவன் தீயவன், நன்மார்க்கன் துன்மார்க்கன், நன்மை தீமை உள்ளவன், நஷ்டமும் குப்பையுமா போயிடுவான். பாதாள ராஜ்யம். ஆமா, ஜீவ விருட்சத்துக்கு எழுவாங்க. அந்த ஜீவன்ல தேவ நீதிக்கு உயிர்த்த இயேசு கிறிஸ்து ஆமராஜ் பரலோகமே இருக்குது. இயேசு ஜீவன்ல நித்திய ஜீவன். அந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுங்க. பாவ நிவர்த்தி ஆகி, சாப நிவர்த்தி ஆகி, வியாதி நிவர்த்தி ஆகி, தரித்திரம் நிவர்த்தி ஆகி, மரணம் நிவர்த்தி ஆகி, பாதாளமே நிவர்த்தி ஆகி, பாவத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திரத்திலிருந்து பாதாளத்திலிருந்து விடுதலை. தேவ நீதிக்கு உயிர்த்த இயேசு கிறிஸ்து ஆமராஜ் வாக்குத்தத்தம். பரலோக ராஜ்யம். பிதாகுமார் பரிசுத்தாவி செலுத்துங்க. ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்துங்க. லாபகரமான வாழ்க்கை. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்துவ சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். கிறிஸ்து இயேசுக்குள்ள வாங்க. தேவ நீதிக்கு உயிர்த்தல், பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன். பரலோக ராஜ்யத்துக்குள்ள வாங்க. வானத்துக்குள்ள சகல அதிகாரத்துக்குள்ள வாங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. இடைவிடாம வெளிப்படுத்துங்க. எக்காலத்தை வெளிப்படுத்துங்க. சோர்ந்து போகாம வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள வாங்க. இடைவிடாம வாங்க. எக்காலத்துல வாங்க. ஆமா, தாவீது சொல்றான், கர்த்தரை நான் எக்காலத்துல ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில இருக்கும். அந்த துதி ஸ்தோத்திரம் ஆராதனை கிறிஸ்து கட்ட காரியங்களை எக்காலத்துல எந்நேரத்துல மேடை கவனிங்க. தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு தாவீதின் இருதயத்துக்கு ஏற்றவன். தாவீது வர வர படி தேடினான். ஆடு மேய்க்கிற ஒரு ராஜாவாய் வைக்கப்பட்டான். நானும் நாள்தோறும் உமது நீதி உமது துதியை சொல்லிக்கொண்டே இருப்பேன். கர்த்தர் என் கோட்டை, என் தஞ்சம், என் துருகம், என் கேடகம். கர்த்தர் ஜீவன் உள்ளவர். அவர் கிறிஸ்து தேவ நீதிக்கு உயிர்த்த பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு. பிதாகுமார் பரிசுத்தாவி செலுத்துங்க. ஆதாம் முழு உலகத்தை செலுத்துங்க. லாபகரமா மாறிடுங்க. பரிசுத்தாவி தேவதூதர்களா வருவாங்க கண்டிப்பா. ஆதாமுக்குள்ள இருந்தா நஷ்டம் தேடிட்டு வரும், குப்பையுமா போடும் வாழ்க்கை. அது மாத்திரம் இல்லை, நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவிற்கு ஆதாயம். இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிற பவுல் சொல்றாரு. சைட்டு பவுலா மாறி கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம், தெசலோனிக்கா பட்டணம் எல்லாம் போய் ஆதாமுக்குள்ள இருக்கிறவங்க கிறிஸ்துக்குள் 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 ஆதாம் சிந்தை கிறிஸ்து சிந்தைய ஜீவன சமாதானம் சொல்லிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. கிறிஸ்து இயேசுக்குள்ள வாங்க. இதோடு கூட இந்த செய்தியை முடிக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி நிச்சயமாக நீங்கள் ஆசை. இன்னொரு சேனல் எஃப்ஜிசி VELLORE ஒரு சேனல், இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்த ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். என்னுடைய பேர் பாஸ்டர் துளசிராம் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சர்ச், எஃப்ஜிசி VELLORE பகுதியிலே நான் ஊழியம் செய்து கொண்டு கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி VELLORE டிராவலில் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆ.